Hi friends, welcome to TM. நான் உங்கள் Uma. ஸோ இன்னைக்கு நம்ம SIMPLIFICATION டாபிக்ல இருந்து ஒரு சம் எடுத்துட்டு வந்திருக்கோம். ஸோ ரொம்ப சிம்பிளா அல்ஜிப்ராயிக் ஃபார்முலா மட்டுமே யூஸ் பண்ணி இதை சால்வ் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ இயற்கணித ஃபார்முலா மட்டுமே யூஸ் பண்ணி சால்வ் பண்ணலாம். ஸோ ரொம்ப சிம்பிளா போட்டுடலாம். பார்க்கறதுக்கு பெரிய சம் மாதிரி தெரியும். பாருங்க, ரெண்டே நம்பர் தான் ரிப்பீட் ஆகும். பாருங்க, 1, அதுக்கப்புறம் ரெண்டு. ஒரு சில இடத்துல இன்னொரு நம்பர் வரும். அந்த ஒரு நம்பர் எப்படி வரும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் இந்த சம் பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் இது ஒரு நம்பர், இது ஒரு நம்பர். ஒரு நம்பரை ஏனும் இன்னொரு நம்பரை பின்னும் வைங்க. ஓகேவா? ஸோ இப்போ இந்த இடத்துல கொண்டு போய் சப்ஸ்டியூட் பண்ணுங்க. பாருங்க, 1 2 3. அப்ப ஏ ஏ ஏன்னு வருமா? பெருக்குனீங்கன்னா ஏ கியூப் பிளஸ் அடுத்து 3 டைம் வருது. அப்ப பி கியூப் டிவைடட் பை இது என்னது, 2 டைம் இருக்கு. அப்ப ஏ ஸ்கொயர் மைனஸ் இது ரெண்டையும் பெருக்கியிருக்காங்க ஏபி, அடுத்து பிளஸ் பி ஸ்கொயர். ஓகேவா? ஸோ இதுக்கான இயற்கணித ஃபார்முலா என்ன அப்படின்னா A plus B into A square minus AB minus sorry plus B square அப்படிங்கிறது தான் ஆன்சர். அதே மாதிரி கீழே என்ன இருக்கு, A square minus AB plus B square இருக்கா? இதுவும் இதுவும் அடிஞ்சிரும், வெறும் ஏ பிளஸ் பி தான் கிடைக்கும். பட் ஏ பிளஸ் பிக்கு நம்ம ஆல்ரெடி ஏக்கு தனியா பிக்கு தனியா எடுத்திருக்கோம் இல்லையா? அதை கொண்டு வந்து சப்ஸ்டியூட் பண்ணுங்க. அப்ப 16.12 13.88 கூட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு 30ன்னு கிடைக்கும். ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி 30 தான். ஸோ இது வந்து ரெண்டு நம்பர் தான் ரிப்பீட் ஆகும். ஒருவேளை இன்னொரு நம்பர் ஏதாவது எக்ஸ்ட்ராவா வருது அப்படின்னா அந்த ஒரு நம்பர் இந்த ரெண்டு நம்பரையும் ஒண்ணு கூட்டியோ இல்ல கழிச்சோ இல்ல பெருக்கியோ வகுத்தோ ஏதோ ஒரு மாதிரி கொண்டு வந்திருப்பாங்க. ஓகேவா? அது என்ன அப்படிங்கறத கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னா அதை நீங்க ஈஸியா ஃபைண்ட் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ இதே மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து நீங்க யூஸ்ஃபுல்லா பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தடுத்த வீடியோஸை பார்க்கலாம். Thank you.